ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, ஃபேன் ஜூம் அதிலிருந்து சரியாக ஏப்ரல் எட்டாம் தேதி உம்ரா பயணம் மேற்கொண்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ஒரு பயணம். ஓமன் ஏர்வேஸில் பயணம் செய்தோம். மக்காவில் நான்கு உம்ராக்கள் உடனிருந்து நமக்கு சிறப்பாக செய்திருந்தார்கள். அதே போன்று ந- தங்குமிடமும் நல்ல வசதியாக இருந்தது. நம்முடைய தமிழ்நாடு தமிழகத்தினுடைய அறுசுவை உணவுகளும் கொடுக்கப்பட்டிருந்தது. மற்ற எல்லா தேவைகளும் கேட்டறிந்து செய்திருந்தார்கள். நிரப்பமான மன நிறைவான ஒரு உம்ரா பயணம் எங்களுக்கு இதில் ஏற்பட்டிருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். பேன் சுமை அணுகக்கூடியவர்கள் திருப்தியான மற்றும் அமைதியான மன நிம்மதியான ஒரு உம்ராவை மேற்கொள்ளலாம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஃப்ளேம் நிஜும் சப்ஸ்கிரைபர்களே, அல்ஹம்துலில்லாஹ், ஏக இறைவன் கிருபையாலும் அல்லாஹ்வின் ரஹமத்தாலும் நாங்கள் வந்து ஃப்ளை நுஜூம் அவர்களுடைய ஏற்பாட்டின் மூலமாக இந்த இனித உம்ரா பயணத்தை முடித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இவர்கள் அனைவரும் எங்களுக்கு குறிப்பாக அல்ஹாஜ் முஹைதீன் அப்துல் காதர் அவர்கள் வந்து எங்களை நன்றாக வழி நடத்தினார்கள். இந்த உம்ராவை எப்படி செய்ய வேண்டும், உம்ரா என்பது எப்படி நியத்து செய்ய வேண்டும், அதை எப்படி பண்ண வேண்டும், அனைத்து தகவல்களையும் கற்பித்துக் கொடுத்தார்கள். ஒவ்வொரு இடத்தையும் போகும்போது அந்த இடத்தின் அழகான ஒரு அந்த இடத்தை பற்றி விளக்கத்தை அழகாக சொல்லிக் கொடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அனைத்தும் கண்முன்னாடி அப்படியே நின்றது. இதோடு சேர்த்து எங்கள் ஊரின் பூலாங்கல் அகமது அஜரத் அவர்களும் வழிநடத்தி எங்களை நன்றாக இந்த பயணத்தை சிறப்பாக முடித்துக் கொடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஏக இறைவன் அவர்களுக்கும் பரக்கத் செய்வனாக என்ன துவா செய்தவனாக உங்கள் அனைவரும் கண்டிப்பாக ஃப்ளை நுஜூம் போனீங்கன்றால் பறக்கும் நட்சத்திரம் என்றுமே அந்த காபாவை நோக்கி உங்களை கூட்டிக் கொண்டிருக்கும் என்பதை நானும் துவா செய்தவனாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹாஜி, நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்க பேர் என்ன ஹாஜி?
அலிகுல் ஜமான்.
எந்த ஊர் உங்களுக்கு?
திருவிடைமருதூர்.
மாஷா அல்லாஹ். எத்தனை உம்ரா செஞ்சிருக்கீங்க?
நான் நாலு முறை செஞ்சிருக்கேன் வந்து இப்போ.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். எப்படி இருக்கு டிராவல்ஸ்லாம்?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கு, நல்லா சிறப்பாக இருக்கு. நாங்கள் நாற்பது பேர் வந்திருக்கோம்.
ஆ
நாற்பது பேர் கண்ணியமாக நல்ல படல நல்ல எல்லாரையும் பார்த்துக்கிட்டாங்க.
ஆ
நாலு உம்ரா முடிச்சுட்டு மக்கா முடிச்சுட்டு மதீனாவுக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆ மாஷா அல்லாஹ்.
மதீனாவுக்கு வந்துட்டு அசர் தொழுகை முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொல்லிட்டு இப்போ உட்காந்து இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம் இப்போ.
ஆ மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ்.
ஜ- திருப்தியா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கு. நல்லா சாப்பாடு போட நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ மாஷா அல்லாஹ்.
அவங்க பஸ் வசதி செஞ்சு கொடுத்து எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சாங்க. எந்த குறையும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நீங்கள் எல்லாரும் துவா செய்யுங்க, நாங்களும் துவா செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருந்துச்சு சர்வீஸ்.
சீட்.
எதுவும் குறை சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, நல்லா இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம மக்காவுக்கும் நம்ம தங்கின ரூமுக்கும் ஒரு நூறு மீட்ரு தான் இருக்கும்.
ஆ
சர்வீஸ் எல்லாம் நல்லா இருந்தது. சாப்பாடு ஃபுல்லாக நான் தமிழ்நாட்டு ஆளுங்கெல்லாம் வச்சுருந்தாங்க.
ஆ மாஷா அல்லாஹ். ஆ
நல்லா கவனிப்பு, வழிகாட்டிகளும் நல்லா வ- வழிகாட்டினாங்க.
சரி
நாலு உம்ரா செஞ்சோம்.
சரி மாஷா
நாலு உம்ராவுக்கும் பஸ்ஸெல்லாம் வச்சு அழைச்சிட்டு போனாங்க.
சரி
மதீனாவில் வந்து அதே மாதிரி இரநூறு மீட்டர் பக்கத்தில் ரூம் போட்டு கொடுத்தாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
ஃப்ளை நுஜூம்ல வந்து உங்களுக்கு முழு திருப்தி.
திருப்தி.
அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.
ஹாஜி நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஹாஜி உங்க நேம் என்ன?
அப்துல் பாசித்.
எங்க இருந்து வரீங்க?
கும்பகோணம்.
மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ்.
மொத்தம் நாற்பது பேர் வந்திருக்கோம். மக்கால அல்ஹம்துலில்லாஹ் நாலு உம்ரா செஞ்சோம்.
ஆ
வழிகாட்டி எங்க கூடவே இருந்து அவர்களும் இது ம- ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அவங்களும் வழிகாட்டி உம்ராவை முடித்தோம்.
ஆ
நாலு உம்ராவையும் மொய்தீன் அப்துல் காதர் எல்லா உம்ராஸும் கைடன்ஸ் பண்ணாங்க.
ஆ
எங்க கூடவே தான் இருந்தாங்க. லோக்கல் ஜாரா கூட்டு போனாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அசர் தொழுகை இன்று ரசூலா ரவுலாவுக்கு மிக அருகில் பக்கத்திலே நின்று அசர் தொழுகை முடித்து விட்டு இப்ப மகரிபுக்காக காத்து கொண்டு இருக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். ஹாஜி இன்னைக்கு நீங்க அழகா அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரவுலா ஷரீஃப்ல அசர் தொழுகிற பாக்கியம் கிடைச்சிச்சு.
ஆமா
மத்த நேரம்லாம் ஒரு பத்து நிமிஷம் தான் கிடைக்கும். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு வக்து நமக்கு உள்ள தொழுகிற பாக்கியம் கிடைச்சுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் நம்ம உள்ள இருந்தோம்.
ஆமா,
அதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? உங்களுக்கு எப்படி இருக்கு அதோடைய நினைவுகள்லாம்?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட இருபது ரக்காயத்துக்கிட்ட நானே தொழுதேன். அல்ஹம்துலில்லாஹ்னு நஃபில்ல இருபது ரக்காயத்து தொழுதேன்.
மாஷா அல்லாஹ்
அந்த இடத்துல இருந்து வர மனசு இல்லாம இந்த இடத்துல தொழுதுகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இபாதத்துல தொழுதுட்டு தான் இருந்தேன்.
மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். அல்லாஹ் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ்.
நல்ல முறையில் அவங்களை கவனித்துக் கொள்வதும் அவங்களுடைய உணவு முறையும் நன்றாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
மாஷா அல்லாஹ் மாஷா
அனைவரும் வாங்க, இபாதத்துக்காக வாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
சரி, உங்க பேரு?
நியாஸ் அகமது. வழிகாட்டி கைடரும் பெஸ்ட்டு.
ஓகே.
அதே போல் மக்கா காபாத்துல வந்து வெறும் நூற்றம்பது மீட்டர் மட்டும்தான். அவங்க சும்மா விளம்பரத்துக்காக இல்லாமல் கரெக்டாக அதே ஃபிட்டில் இருக்குது.
மாஷா மாஷா அல்லாஹ்
நம்மளுக்கு எல்லாமே பெனிஃபிட்டாகவும் பெஸ்ட்டாகவும் நம்மளுக்கு தேவையான எல்லாமே ஃப்ளைனிஜூமில் இருக்குது.
மாஷா அல்லாஹ்.
நம்ம ஃப்ளைனிஜூம் பெஸ்ட்டு.
மதீனால நல்லா இருந்துச்சா ரூம்லாம்?
அல்ஹம்துலில்லாஹ். மதினாலையும் எல்லாமே ரூமும் அப்படிதான். நூறு மீட்டர் தான் டிஃப்ரெண்ட் டிஸ்டன்ஸ்ல இருக்கு.
ஆ
கைடர் சூப்பர்.
ஆ.
ஃப்ளைனிஜூமுக்கு என்னுடைய மிக மிக நன் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.